வணக்கம் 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 ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, என்ன சமையல்? ஓகே, இன்னைக்கு வீட்டில் எந்த காய்கறியும் இல்லை. நேற்று கடைக்கு போகல. சரி, வீட்டில் வெங்காயம் தக்காளி இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றால் மருமக வந்து காலைல சாப்பிட மாட்டாங்க, மதியானம் சாப்பிட மாட்டாங்க, சாயங்காலம் 6 மணிக்கு கோயில் போயிட்டு வந்தால் அதெல்லாம் டிஃபன் பண்ணுவாங்க. ஸோ நான் பையன் வேலைக்கு போயிட்டான், நான் ஒய்ஃபு தம்பி, நாங்கள் 3 பேருக்கு எதனா ஒன்று சிம்பிளாக பண்ணணும்னு பார்த்தேன். காய் எதனா உருளைக்கிழங்கு எதனா இருக்கான்னு பார்த்தேன், இல்லை. வாழைக்காய் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வாழைக்காய் இருக்குது. வாழைக்காவை துண்டு பண்ணி அதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வீட்டில் காய்கறியே இல்லைப்பா, ரொம்ப யோசிக்கிறேங்க. கவலையே படாதீங்க, எல்லார் வீட்லையும் பூண்டு இருக்கும் இல்லையா? ஒரு அஞ்சு பல், 5 இல்லை 10 பல் பூண்டு எடுத்துங்க. சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக பிரியாணி ஸ்டைலில் ஒரு தக்காளி சாதம் பண்ணிடலாமா? வாங்க. ரொம்பலாம் கஷ்டப்பட தேவையில்லை. நம்ம எப்போ ரொம்ப கஷ்டப்படுறோமோ நஷ்டம் ஜாஸ்தியாகும். கஷ்டம் தான் நஷ்டம். கேஷுவலாக சிம்பிளாக பண்ணுங்கள், அன்றைக்கி நல்லா வரும். அது மாதிரி இப்போ நான் பண்ண போகிறேன். நல்லா பார்த்துங்க. 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய். மெயின் டிஷ்ஷு மெயின் அதான். அப்புறம் கொஞ்சம் பிளைன் மிளகாத்தூள் அது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். வாங்க பண்ணி பார்க்கலாம். பாஸ்மதி ரைஸ் தான் பாஸ்மதி ரைஸ் எடுத்துங்க. இல்லையா வீட்டில் வந்து நம்ம யூஸ்வலாக பண்ணுற ரைஸ் இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாஸ்மதி ரைஸ்னால் 1 கிளாஸ் அரிசிக்கு 1 கிளாஸ் தண்ணி. வீட்டில் இருக்கிற அரிசினா 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி. அப்போ தான் உதிரியாக வரும். கொஞ்சம் ஜாஸ்தியோட குழகன்னு ஆகிடும். பண்ணலாமா? வாங்க. நீ ஏதாவது ஒன்று பண்ண நினச்சேன். சரி, ஒரு பிரியாணி ஸ்டைலில் ஒரு தக்காளி சாதம் பண்ணிட்டா போச்சு. வாங்க. ஒய்ஃப்கிட்ட சொல்லியிருக்கேன், 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா கட் பண்ண சொல்லி. காலையில தலை கொஞ்சம் ஜாஸ்தி வலி, ஏன் தெரியல, வலிச்சுன்னு இருக்குது. இந்த பக்கம் வாஷிங் மிஷின் ஓடின்னு இருக்குது, இந்த பக்கம் ஃபேன் ஓடின்னு இருக்குது, சத்தம் இருக்கும், கோச்சிக்காதீங்க. இந்த சத்தம் கிர்றன்னு கேட்கும், கேட்குதுங்களா? ஃபேன் சத்தம் கிர்றன்னு கேட்கும். சரி, ஓகே, ஃபேன் ஆஃப் பண்ண முடியும். மாய், 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், வாழைக்காய். ஏய் இங்கே பாரு, பால் அழகாக பார்த்துட்டேன். ஏய் மாய், தூத் நான் ஜெயிலை பால் கெட்டு போச்சு நினச்சி. ஓகே ஓகே. காஃபி கொஞ்சம் போடு. தலை காலையிலேருந்து தலை பயங்கரம் வலிக்குது.
போட்டு தரேன், போட்டு தரேங்க.
சூரிய கூடயே இருக்கேன் இல்லையா, நம்மளும் லைட்டாக கோல்டு ஃபீவர் வர மாதிரி இருக்குது. தலை பயங்கரம் விண்டு விண்டு வலிக்குது. அது கூட இருந்தாலும் வந்துடும் இன்ஃபெக்ஷனில், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு வாரம் இருக்கும். ரைட். வேறு மேவரி 2 நாளாக உனக்கு கோல்டு கீழே கூட்டின்னு வராதவங்க சொன்ன மருமகிட்ட கூட்டின்னு வரல. படிக்கிற வழியாக போகிறாங்க, படிக்கிட்டு வழியாக ஏறுவாங்க. ஹாய் ஹாய் சொன்னால் சூரிய சிரிப்பான். சூரிய பார்த்து அவன் சிரிப்பான், அவனை பார்த்து சூரிய சிரிப்பான். என் பேரனுக்கு காலிலேருந்து அவனுக்கு கோல்டு இருமல் இல்லை மூக்கில் ஒழுகின்னு இருக்கு. அது ஆக்சுவலாக வரணும், வந்தால் நல்லதான். 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை கோல்டு பிடிக்கணும், ஜுரம் வரணும், இருமல் வரணும். இருந்தால் உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஆன்டிபயோட்டிக் உற்பத்தி ஆகும். தமிழ் ஆங்கர் ஏதாவது கமெண்ட் பண்ணியிருக்காரு. Right, okay. யாருன்னா வாட்ஸ்அப் தமிழ் ஆங்கர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. உள்ளே போய் பார்க்கலாம். யாருன்னா தமிழ் ஆங்கர்னா அவர் பேர் தமிழ். நிறைய இந்த மாலை முரசு, தினத்தந்தி அந்த சேனல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆங்கர் பண்ணுவார் அவர் தான். நல்ல ஃப்ரெண்ட் அவர், நல்லா பேசுவார், நம்மக்கிட்ட பண்ணிட்டு இருக்காரு. சரி, ஓகே. கட் பண்ணிட்டு கூப்பிட்றியா? காஃபி போடு, வாங்க காஃபி சாப்பிட்லாம். இழைச்சிருக்கேன் நான், கொஞ்சம் லாங் போனால் உங்களுக்கு தெரியும். ஓகே பாருங்கள், 7 கிலோலேருந்து 8 கிலோ 100 நாள் ஆயிடுச்சு. இனிமேட்டு என்னால் ஓட முடியாது, குதிக்கலாம் மாட்டேன். நார்மலாக கிராஜுவலாக அடுத்த 100 நாளைக்கு ஒரு 4 கிலோ 3 கிலோ குறைச்சா போதும். ஆவரேஜாக ஒரு 20 கிலோ குறைச்சா நல்லாயிருக்கும். சரி குட்டியா காஃபி சாப்பிட்டு தான் சமையல் ஸ்டார்ட் பண்ணோம். நான் எப்படி பண்ணணும் அதே மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காஃபி சாப்பிட்ற இருக்கும். சாய்ராமா வாங்க காஃபி சாப்பிட்லாம். நம்மளுக்கு டீ பிடிக்குமா காஃபி பிடிக்குமா போட்டால் எனக்கு காஃபி தான் பிடிக்கும். I coffee lover. Coffee சாப்பிட்டா தான் ஒரு ஹாட் ட்ரிங்க்ஸ் குடித்த திருப்தியாக இருக்கும் நம்மளுக்கு. காஃபி சாப்பிட்டு தக்காளி சாதம் செய்யலாம். இப்போ வந்து என்ன எட்டி பார்க்குறேன் போடு. சரி ஓகே. இப்போ வந்து வாழைக்காய் வந்து துண்டு துண்டாக கட் பண்ணிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு அது போட்டு ஊற வச்சுருக்காங்க தக்காளி சாதம் தொட்டுக்கிறதுக்கு. இப்போ என்னென்ன கட் பண்ணிக்காங்க பார்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் பண்ணலாம், பெரிய விஷயமே கிடையாது. 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், ஒரு 5 பல்லு 8 10 பல்லு பூண்டு. எத்தனை பல்லு? 10 இருக்குமா?
ஆ இருக்குங்க.
சரி ஓகே. வாழைக்காய் வந்து துண்டு துண்டாக கட் பண்ணிட்டு லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே வெந்துடும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு கிளாஸ் ஃபுல்லாக, இந்த கிளாஸ் ஃபுல்லாக வழிய வழிய பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கோம். இதை கழுவி ஒரு 10 நிமிஷம் நம்ம அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ள இது 10 நிமிஷம் ஆகிடும். இதை கொஞ்சம் கழுவுறியா? கழுவிட்டு அந்த தண்ணி அப்படியே ஓகே. இப்போ நம்ம குக்கரில் குழையாமல் தக்காளி சாதம் பிரியாணி டேஸ்ட்டில் பண்ணலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 இலை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, இது மட்டும் ஒரு 5-6 பல்.
இது ஆஃப் பண்ணிட்டேன், வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் சூடாகட்டும். நான் எந்த வித கரம் மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல, ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். அதே மாதிரி இதை வந்து ஊற வச்சுருக்கேன். நம்ம இது நம்ம பண்ணுறோம் இல்லையா, இது பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம அது ஊறிடும். இப்போது ரெண்டே ரெண்டு இலை, ரெண்டு தான் கணக்கு ஈஸியாக. 2 கட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு போட்டாச்சா. பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கணும், அதுக்கு கொஞ்சம் உப்பு. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்குதுங்களா? கலர் லைட்டாக மாறும். அந்த செவப்பாக மாறுறப்போ இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட வேண்டாம், அது போட்டால் வேறு மாதிரி இருக்கும். இது மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். இதில் தக்காளி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், எடுத்துன்னு வரேன். இதில் புதினா போட்டால் நல்லாயிருக்கும். புதினா என்கிட்ட இல்லை, இல்லைன்னா கூட பரவாயில்ல, இல்லாத பற்றி கவலைப்படாதீங்க, இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுங்க. இது லைஃபுக்கும் பொருந்தும், சமையலுக்கும் பொருந்தும். கரெக்டு தானே? இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுக்கலாம், அதனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. புதினா இருந்தால் போடுங்க, இல்லைன்னாச்சும் பரவாயில்ல. கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு போட்டிருக்கேன், இதையும் கழுவி விட்டுருலாம். மேஷ் ஆகின்னு இருக்குங்களா? கொஞ்சம் கொஞ்சம் ஆகட்டும், கொஞ்சம் ஆகட்டும். இப்போ நல்லா மேஷ் ஆகிருக்கு. இப்போது ஒரு ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. நான் ஒரு ஸ்பூன் கம்மியாக போட்டிருக்கேன். இது நல்லா இதில் கொஞ்சம் மேஷ் ஆகட்டும். பிளெயின் மிளகாத்தூள் கொஞ்சம் மேஷ் ஆகட்டும். இப்போது அந்த பிளெயின் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இதில் நம்ம அரிசி ஒரு ஃபுல் கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதை போட்டு கொஞ்சம் தட்டி விட்டுடலாம். இப்போ இந்த அரிசிக்கு ஏற்ற உப்பெல்லாம் பார்க்கணும். ஒரு நிமிஷம் இருங்க. இதில் கொஞ்சம் தண்ணி கழுவிட்டு வந்துடலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் தண்ணி அளவு மட்டும் கரெக்டாக வச்சுங்க. நான் இது ஃபுல்லாக இந்த கிளாஸ் ஃபுல்லாக நான் வந்து அரிசி எடுத்தேன். அது ஃபுல்லாக தண்ணி. இதில் புதினா போட்டால் நல்லா இருந்திருக்கும். புதினா இல்லை இருந்தால் போட்டுங்க, இல்லைனாச்சும் பரவாயில்ல. நம்ம தானே சாப்பிட போகிறோம், யாரும் வெளியால் வந்து சாப்பிட போகிறாங்களா? இது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். செக் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு கல் உப்பு ஜாஸ்தி இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன், எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக மாதிரி தெரியுது. இப்போது மூடி வச்சிடலாம். விசில் யார் வெளியே வந்து விசில் போடலாம். 3 விசில், சில பேர் 2 விசில் விடுவாங்க. நான் ஒரு விசில் ஏன் விடுறேன்னா, குழஞ்சும் குழையாமல் இருந்தால் தான் பிரியாணி நல்லாயிருக்கும். உதிரியாக இருக்கணும், அதே சமயம் சாஃப்டாகவும் இருக்கணும். ஓகே, இது வரப்போகுது. இது வந்துச்சுன்னா வச்சுக்கலாம். அடுத்து வந்து இது பாருங்கள், வாழைக்காய் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். ஒரு 75% வேக வச்சுருக்கேன். அதாவது இப்படின்னா இங்கே பாருங்கள், லைட்டாக உடையிற மாதிரி 75% 80% வந்துருச்சு. 100% வந்துச்சுன்னா குழ குழன்னு ஆகிடும். ஸோ இதை எடுத்து வச்சுட்டேன் தண்ணி வடிகட்டிட்டு. இதில் வந்து மீன் மசாலா தூள், கடை சக்தி மீன் மசாலா தூள், ஆச்சி மீன் மசாலா தூள் இருக்கு இல்லையா, அந்த மீன் மசாலா தூள் லைட்டாக தடவிட்டு பரட்டிட்டு கடாயில் போட்டு பரட்டி எடுத்துட வேண்டியது தான். அப்படியே மீன் ஃப்ரை மாதிரியே இருக்கும் இது. யார் வருது பாருங்கள். இப்போது விசில் வச்சிடலாம். ஒரு 3 விசில். அதில் இது ரெடி பண்ணிடலாம். ஓகே, மீன் மசாலா தூள் போட்டேன். இது கொண்டு இதை ஃப்ரை பண்ணி ஒரு 2 நிமிஷம் ஊறினாலும் போதும். ஓகே, இதை பற்றி வச்சேன். சரியான வெயில் அடிக்குது காலிலேருந்து. ரெண்டாவது விசில். மூணாவது விசில். ஓகே, நான் குக்கர் எடுத்து தனியாக வச்சுட்டேன். விசில் போட்டோம். அதுவும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இது வந்து வாழைக்காய் நீங்கள் எப்படின்னா ஃப்ரை பண்ணியிருப்பேன். இந்த மீன் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி பாருங்கள் எப்படின்னு தெரியும். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். நேற்று நைட்டில் கொஞ்சம் லைட்டாக மழை பெஞ்சுது. இன்றைக்கி காலையிலேருந்து செம்ம சுரேன்னு வெயில் அடிக்குது. மழை பெய்யுறதுன்னு சொல்ல முடியாது, நைட்டானால் மழை பெய்யுது. ஆனால் இப்போ மழை பெய்கிற மாதிரி இல்லை, தெளிவாக தான் இருக்குது வானம்லாம். துளசி செடி எங்கள் வீட்டில் எப்பவும் துளசி செடி எப்பவும் வச்சுருப்பாங்க. நீங்களும் வாசலில் துளசி செடி வைங்க. வீட்டுக்கு வரவங்க துளசி செடியை பார்த்து வந்தால் நம்ம வீட்டு திருஷ்டி இருக்காது. கெட்ட சக்தியான பில்லி சூனியம் கால் நம்ம வெளியே போனால் வந்து எலுமிச்சம்பழம் சுற்றி போட்டுருப்பாங்க, மிர்ச்சின்னு வரும் இல்லையா, அதெல்லாம் வாசலோடு நின்றும், வாசல் உள்ளே வராது. அது நான் புக்கில் படித்தது. சரி, ஓகே. இப்போ வந்து என்ன சூட சூரிய இருமுறான் பாருங்கள். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இருமல் தான் சூரியன் நிற்க மாட்டேங்குது. ஃபீவர் கூட கொஞ்சம் அடங்கிடுச்சு. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது மீதி ஃபிஷ் ஃப்ரை மாதிரியே இருக்கும். பரப்பி விட்டுட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி. அது ஏற்கனவே ஒரு 80% வந்துருக்கு, 20% தான் வேகணும். எண்ணெயிலே அது வந்து ஃப்ரை ஆகிடும். பார்க்குறது அப்படி மீன் மாதிரியே இருக்கும் பாருங்கள். க்ளோஸ் அப்பில் போகிறேன், தெரியுதுங்களா? வஞ்ச மீன் ஒருத்த மாதிரியே இருக்கும். ஃப்ரை ஆகினே இருக்குது. சிம்மில் தான் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். இது விசில் போச்சான்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி இல்லை, விசில் எடுத்துட்டு ஃபுல்லாக எடுத்துட்டேன். போயிடுச்சு.
கலரு கரெக்டாக இருக்கா?
ம், கரெக்டாக இருக்கு.
ரொம்ப குழ குழ இல்லாமல் உதிரியாக எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு? நீ சாப்பிட மாட்டேன், என் மருமகன் இன்றைக்கி விரதம், பாவம் கலக்கி தான் விட்றாங்க, சாப்பிட மாட்டாங்க.
சூப்பராக.
நைட்டு சாப்பிட்டு பாரு, கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன்.
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன், உதிரியாக இருக்கேன். வாசனை எப்படி வருது?
பிரியாணி மாதிரி வாசனை வருது.
அவ்வளோதான், பிரியாணி ஸ்டைலில் ஒரு தக்காளி சாதம், அவ்வளோதாங்க. ரெடி, தக்காளி சாதமும் ரெடி, அந்த பிரியாணி ஸ்டைலில். ஓகே, வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
மருமக தான் கூப்பிட்றாங்க, அவங்க சாப்பிட மாட்டாங்க, ஆனால் சாப்பிட கூப்பிட்றாங்க. வாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு, தெரியுதுங்களா? உதிரியாக இருக்குங்க பாருங்க, நான் கீழே போடுறேன் பாருங்கள், உதிரியாக இருக்கா? நான் ஸ்லோ மோஷன்லாம் காமிக்கணும்னு நினச்சேன், வேலைக்கு ஆகாது. எப்படி இருக்கு பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம். அம்மாடி முருகா, பிரியாணி மாதிரி இருக்குங்களா பார்க்குறதுக்கு? Right, okay. தயிர் பச்சடி, வாழைக்காய் ஃப்ரை, தக்காளி சாதம் நல்லா இருக்குங்களா? இந்த வாழைக்காய் இந்த மாதிரி ஃப்ரை பண்ண சொல்லி என் மருமக எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. வீட்டில் மிளகாத்தூள் உப்புத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணுறோம், மீன் மசாலா போட்டு பண்ணுங்க நல்லா இருக்கும் நாங்கள். அதே மாதிரி மீன் துண்டு மாதிரியே இருக்குது. பட் நான் மீன் சாப்பிட மாட்டேன், மீனாக நினச்சி சாப்பிட்றேன். செம்மையாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். குஸ்கா மாதிரியே தான் இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.